இந்த மாமியார் எப்பவுமே கேட்டு திறந்து போட்டுட்டே போயிடுது. உங்கள் அக்காளை பாருங்க, மெல்ல ஆடி அசைஞ்சு வாரவ. என்னது இது, பழக்கப்பட்ட குரல் மாதிரி இருக்குது. ஓ, நீங்கள் மூணு பேரும் தான் வாரீங்களாங்க? என்ன அங்கேயே நின்றுட்டே, உள்ளே வாங்க. நாங்கள் ஒன்றும் உன் வீட்டுக்கு வரணும்னு வரல, கடைக்கெல்லாம் போயிட்டுருக்கோம். கடைக்கு என்ன கிளம்பி இருந்திருக்கீங்களா? எனக்கு ஒரு ஃபோன் அடித்து சொல்லியிருந்துருக்கலாம்ல, நானும் கிளம்பி இருந்திருப்பேன்ல. இப்போ என்ன குடி முழுகி போச்சு, கூட வந்துட வேண்டியதானே. நான் ஒன்றும் வரல, நீங்கள் மூணு பேரும் போயிட்டாங்க. என்னது இது ஆச்சரியமாக இருக்குது. ஊர் சுத்தம்னா முதல்ல கிளம்புவ, எதுக்கு இப்போ வரமாட்டேன்னு சொல்லுங்க? உடம்பு சரியில்லையா? நல்லா தான் இருக்கேன், வேறு எதுக்கு இப்போ நீ வரமாட்டேன்னு சொல்லுங்க? இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முந்தி தான் கடையில் போய் ஜாமான் வாங்கிட்டு வர சொல்லி எங்கள் அத்தை சொன்னாவ. அப்போ கிளம்பிட வேண்டியதானே? நான் சொல்ல வர்றதை முழுசாக கேட்டுட்டு அப்புறமா பேசு. நான் வெளியில் வெயிலில் போகிறதுக்கு மாச்சப்பட்டுட்டு தலை வலிக்குதுன்னு சொல்லிட்டேன். எங்கள் அத்தை உடனே நீ வீட்டில் இருந்துக்க, நான் போய் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டாவ. இப்போ மட்டும் நான் உங்கள் கூட வந்தேன்னு வச்சிடுங்க, அப்புறமா எங்கள் மாமியார் வானத்துக்கும் பூமிக்கும் தையத்தக்க தையத்தக்கன்னு குதிப்பாவ. சரி அப்போ நீ வரடா, நாங்கள் மூணு பேருமே போயிட்டு வரோம். ஒரு நிமிஷம் நில்லுங்கக்கா, நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன், அது உண்மையா? என்ன விஷயம்னு சொல்லாமல் மொட்டையை ஒரு விஷயம்னு சொன்ன நாங்கள் என்ன விஷயம்னு நினைக்க? என்ன விஷயம்னு சுருக்க சொல்ல, நாங்கள் போகணும். நீங்கள் ரொம்ப அவசரமாக போறியேன்னு நினைக்கேன். அந்த விஷயத்தை பற்றி நான் அப்புறமாவே கேட்கேன், நீங்கள் இப்போ கிளம்புங்க. என்னையா இதில் நின்றுட்டு வாங்க போவோம். போயிட்டு வரேன் உமா. கடைசி வரைக்கும் என்ன விஷயங்கிறத சொல்லவே இல்லைல்ல. கதை விட்டது போதும் சின்ன பொண்ணு, சுருக்கவா. ஆ வரேன்க்கா. ஏ உமா, அங்கேருந்து உங்கள் அத்தை வரவ. அத்தை வரவள எங்கே? அச்சோ வந்துட்டாவள, நான் உள்ளே ஓடி போயிருந்தேன். நானும் போயிட்டு வரேன். ஏக்கா அது என்னவா இருக்கும்? நீ இப்போ என்னத்தை பற்றி பேசுத? அதான்க்கா உமா சொன்னால அந்த விஷயம். அவ சொன்னா தானடி எனக்கு தெரியும், சொல்லாமல் தெரியறதுக்கு நான் என்ன தீர்க்கதரிசியா? அழகா அவகிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமாவே வந்திருந்துருக்கலாம். இப்போ என்ன குறைஞ்சி போச்சு? பின்னாடியே திரும்பி போய் அவகிட்ட கேட்டுவாயா? இது கூட நல்ல ஐடியாவாக இருக்க. நம்ம ரெண்டு பேரும் ரொம்ப நேரமாக பேசிட்டு இருக்கோம். இந்த சின்ன பொண்ணு அணக்கர்ல. ஒருவேளை அவளும் உமா கிட்ட என்னென்னு கேட்கறதுக்கு போயிருப்பாளோ? அப்படியெல்லாம் செஞ்சிருக்க மாட்டா, நின்று யோசிச்சுக்கிட்டு இருப்பா. ஆமாக்கா, நீ சொல்லுகிற மாதிரி இவ யோசிச்சுக்கிட்டு தான் இருக்கா. நீங்கள் ரெண்டு பேரும் கடைக்கு போயிட்டுருங்கக்கா, நான் இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன். நீ என்ன காரணத்துக்காக வீட்டுக்கு போகிறங்கிறது எங்களுக்கு தெரியும். நீ உமாவை பார்த்து பேசுறதுக்கு தானே போகிற? சேச்சே, நான் ஒன்றும் அதுக்கு போகலை. வெயில் அடிக்கிறதுல வீட்டுக்கு போய் கொடை எடுக்க போகிறேன். இவ்வளோ நேரம் வெயில் அடிக்கல, உனக்கு இப்போ தான் வெயில் அடிக்குதோ?
இவ்வளோ நேரம் நம்ம வீட்டு நிழல்ல வந்தோம்லக்கா, அதனால வெயில் தெரியல, இப்போந்தான் தெரியுது. சும்மா சாக்கு போக்குலாம் சொல்லண்டாம். சாக்கு போக்குலாம் சொல்லலைக்கா. ஒரு வேளை வீட்டுக்கு போகிற பாதையில் உமா நின்றுட்டு இருந்தானா அவகிட்ட அந்த விஷயத்தையும் பற்றி கேட்டுட்டு வந்துடுவேன். எனக்கு அவள் சொல்ல வந்த விஷயத்த கேட்கலன்னா தலை வெடிச்சிரும் போல இருக்குக்கா. உனக்கு எப்படி இருக்குன்னா அவளுக்கு எப்படி இருக்கும்? அண்ணா வந்துட்டாளா? அண்ணன் போல நட நடக்காம சுருக்காவா? நீங்கள் எல்லாரும் கடைக்கு போயிட்டு வந்தாச்சா? எங்கள் எல்லாத்தையும் பார்க்க உனக்கு எப்படி இருக்கு? கடைக்கு போயிட்டு வந்த மாதிரியா தெரியுது. வெறும் கையோட நிற்கிறத பார்த்தா என்ன கடைக்கு போய் சேரல போல. சரி சரி, ஏதோ ஒரு விஷயம் சொல்லுவேன்னு சொன்னால அந்த விஷயத்த சொல்லு. சுருக்கா சொல்லுமா. நாங்கள் கடைக்கு போனோம். நான் உங்ககிட்ட சொல்லதுக்கு மட்டும்தான் வந்தேன்னு நினச்சியளோ? நானும் கடைக்கு போகிறதா தான் எங்கள் அத்தாட்ட சொல்லிட்டு வந்திருக்கேன். அப்போ சரி, நடந்துக்கிட்டே பேசிக்கிட்டு போவோம். ஏ உமா, என்ன விஷயம்னு என் கதில் மட்டும் பைய சொல்லலாம். அதெல்லாம் உனக்கு மட்டும் தனியாக சொல்ல முடியாது, எல்லாத்துக்கும் சேர்த்து தான் சொல்லுவேன். என்னை விட்டுட்டு போகாதே. அதான் உனக்கு கடவுள் வளர்த்தி கால் கொடுத்துருக்கார்ல, சுருக்காவா? ஆ உடனே எல்லாரும் இதே சொல்லுங்க. போகலாம் பாமா, வாமா. ஏய் குள்ள கத்திரிக்காய் சுருக்காவா? ஏக்கோ ஒரு அஞ்சு நிமிஷம் இதில் உட்காந்துட்டு போமா. என்ன பாரு, உட்காந்துருக்கிறதுக்கெல்லாம் நேரம் இல்லை. கடைக்கு போயிட்டு வந்து வீட்டில் வேற எக்கச்சக்க வேலை செய்ய வேண்டியதாக இருக்குது. உனக்கு இஷ்டம் இருந்தால் இதில் உட்காந்துக்க, நாங்கள் கடைக்கு போயிட்டு வரோம். ஏக்கா ஒரு நிமிஷம் நான் சொல்லதை கேளாம். என்ன சொல்லு? எனக்கும் காலு ரொம்ப வலிக்குதுக்கா, இதில் ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்துட்டு போமே. வீட்டில் வேற ஏகப்பட்ட வேலை செய்ய வேண்டியதாக இருக்குது. ஆமாம், என்னைக்கு தான் நம்மளுக்கு வேலை இல்லாமல் இருந்திருக்கு. எப்பவுமே வேலை வேலை வேலைன்னு வேலையை தானே செஞ்சிட்ருக்கோம். இந்த டைலாக்கெல்லாம் யார் பேசணும்னு விவஸ்தையே இல்லாமல் போச்சு. சரி, நீ வேற ஆசைப்பட்டு கேட்க, ஒரு அஞ்சே அஞ்சு நிமிஷம் தானே, இதில் உட்காந்துட்டு அப்புறமாவே போவோம். ரொம்ப தேங்க்ஸுக்கா. இது ஒன்றும் உனக்காக சரின்னு சொல்லலை, நான் ஒன்றும் உங்களுக்கு thanks சொல்லலை, சீலாக்காவுக்கு தான் சொன்னேன். இவன் ஏன்டி இப்போல்லாம் நான் சொல்லதுக்கு எதிர்த்து எதிர்த்தே பேசிகிட்டு இருக்கா? அவ கிடக்கா கொசரு பிடிச்சவா, நம்ம அதில் போய் உட்காருவோம். அதில் போய் உட்காரம்டி. இந்த சின்ன பொண்ணுங்க அவ அப்பதே அதில் உட்காந்தாச்சு. போ, நம்மளும் அதில் போய் உட்காருவோம். ஒரு விஷயம் தெரியுமான்னு கேட்டிய, அந்த விஷயம் என்னன்னு இப்போ மது சொல்லாம்டி. சரி சரி சொல்லேன். நம்ம ஒரு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஊருக்கு வர ரோட்டில் ஒரு பெரிய வீடு இருக்குல்ல, என்னமோ அந்த தெருவில் ஒரே ஒரு பெரிய வீடு இருக்கிற மாதிரி பேசுத. அந்த தெருவில் இருக்கிற எல்லா வீடுமே பெரிய வீடு தான். அதில் எந்த வீடுங்கிறத ஒழுங்காக சொல்லு. நீங்கள் தொடர்ந்து பேசிட்டு இருந்தா நான் எங்கே சொல்லுது? அந்த வீட்டுக்கு பிங்க் கலரில் பெயிண்ட் அடிச்சிருக்கோம். பிங்கு கலர் அப்படின்னா இது கூட உங்களுக்கு தெரியாதாங்க?
எனக்கு தெரியல, உனக்கு தெரியும்ல, சொல்லலாம். ரோஸ் கலர் தான். ரோஸ் கலர்னு நீ முதல்ல சொல்ல வேண்டியது தானே? அந்த தெருவில் ஒரு நாலஞ்சு வீட்டில் பிங்க் கலரில் தான் பெயிண்ட் அடிச்சிருப்பாவ. அதில் எந்த வீடு? நான் சொல்லுக வீட்டு பக்கத்தில் ஒரு கார் வேறு நிற்கும். அங்கே தான் ஏகப்பட்ட வீட்டில் கார் நிற்குமே, அதில் எந்த வீடு? வேறு எந்த அடையாளத்தை சொல்ல? ஆ, போன மாதத்தில் தான் அந்த வீட்டு பையனுக்கு கல்யாணம் முடிஞ்சிச்சு. சீலா, இவ அந்த பத்மா வீட்டை பற்றி பேசுக்கா. நான் சொல்லுது சரிதானே? ஆமாம், அவியலை பற்றி தான் சொல்லுகேன். எனக்கு டகர்னு பேர் நினைவில் வரல. ஆமாம், அங்கே என்ன பிரச்சனை? அந்த அக்காவோட மருமக இருக்காளா, தான் பேரில் சொத்தை எழுதி வச்சாதான் இந்த வீட்டில் இருப்பேன்னு சொன்னாளாம். ஆ, இப்படி அந்த பிள்ளை கேடிச்சா? அதுக்கப்புறம் என்ன நடந்து? அந்த அக்கா சரின்னு சொல்லி மருமக பேர்லேயே சொத்தை எழுதி வச்சுட்டாவளாம். என்னடி சொல்ற, இப்படி கூட நடக்குமா? என்னால் இதை நம்பவே முடியல. நீங்கள் எல்லாரும் வாயை பழந்துட்டு இருக்கிற மாதிரி தான் இந்த விஷயத்தை கேட்ட உடனே நானும் வாயை பழந்தேன். உண்மையிலே அந்த பிள்ளை கொடுத்து வச்சவ. செத்த நேரத்துக்கு முந்தி மூணு பேரும் ஒன்றா ஒரே போல் வாயை பழந்துக்கிட்டு இருந்தியே. இப்போ மூணு பேரும் ஒன்றா ஒரே போல் சிரிக்கல, என்ன காரணம் என்னன்னு சொன்னீங்கன்னா நானும் சிரிச்சுக்கிடுவேன். சின்ன பொண்ணு சொல்லு, நீ எதுக்காக சிரிச்ச? முதல்ல அக்கா சொல்லட்டும், அப்புறமா நான் சொல்லுவேன். என்ன காரணம்னு சொல்லாங்க்கா. இதே மாதிரி நம்ம வீடுகளில் சொத்தை எழுதி கேட்டால் என்னவுன்னு நினச்சி பார்த்தேன். நானும் அதை தாங்க நினச்சி பார்த்தேன். நான் கூட அதை தான் நினச்சேன். ஆமாம், அதில் சிரிக்க என்ன இருக்குது? சேர்ந்தாப்புல அதுக்கப்புறம் என்ன நடக்குங்கிறத நினச்சி பாரு, தன்னாட்டில் சிரிப்பு வரும். சரி, நம்மளும் நினைப்போம். எனக்கு ஒன்றும் சிரிப்பு வரலையக்கா, வருத்தம் தான் வருது. நீ என்னென்னு நினச்ச? நான் எங்கள் வீட்டில் சொத்து எழுதி கேட்கறது மாதிரி நினச்சேன். நாங்களும் அதை தான் நினச்சோம். எப்படியோ நீங்கள் சொத்து எழுதி கேட்டால் வீட்டை விட்டு வேறட்ட தான் போகிறவ. அதை நினச்சி பார்த்தா உங்களுக்கு சிரிப்பு வராத, வருத்தம் தானே வரும். எங்களைன்னு நினச்சி பார்த்தா எங்களுக்கு வருத்தம் தான் வரும். ஆனால் அந்த இடத்துல ஒன்றை வச்சு நினச்சி பார்த்தா எங்களுக்கு ஏன் வருத்தம் வரப்போகுது? அப்போது நீங்கள் மூணு பேரும் என்னை வச்சு தான் நினச்சி பார்த்தீங்களாங்கோ? வருத்தப்படாத உமா, நினச்சி பார்க்கறதெல்லாம் நடந்து போயிருமாங்க. நீங்கள் சொல்லதான் சரிதான். நான் கூட நம்ம சேனலில் லட்சக்கணக்கில் வியூஸ் போகிறது மாதிரி நினைக்க நடக்க செய்து இது வரைக்கும் நடக்கட்டாலும் என்னமோ ஒரு நாள் கண்டிப்பாக நடக்கும். அதெல்லாம் நடக்கப்போ நடந்துட்டு போட்டோம். முதல்ல நம்ம எல்லாரும் பொடி நடைய நடந்து கடைக்கு போவோமா?